இட்லி பொடி அதிக பொருள் சேர்க்காம ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இதில் எண்ணெய் எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. ட்ரையாக தான் வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் வந்து இதை கொட்டிக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதையுமே வந்து அந்த பிளேட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே கால் கப் அளவுக்கு அரிசி சேர்த்து அதையுமே வந்து இந்த மாதிரி பொரியரிசி ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்து பிளேட்டில் சூடு ஆறுறதுக்காக கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 6 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதையுமே வந்து அதில் வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ சூடு எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமா பெரிய மிக்சி ஜாரில் இது அத்தனையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போதே சேர்த்துட்டோம்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து அரைஞ்சி வந்துருச்சு இட்லி பொடி. இது வந்து உங்களுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கிறா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சாஃப்டாக பிடிக்கும்னா அந்த மாதிரி கூட வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நல்லா ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.